ஏசாயா 1:13. ஓய்வு நாளையும் சபை கூட்டத்தையும் நான் இனி சகிக்க மாட்டேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய ஆவிக்குரிய செயல்கள் பல விதங்களில் மெச்ச தகுந்தவைகளாக இருந்தாலும் மனம் தூய்மையாக இல்லாதிருந்தால் தேவன் அவைகளை ஏற்றுக்கொள்ள மாட்டார். வேதாகமத்தில் யூதர்களுடைய பலவித ஆராதனை செயல்களையும் பக்தி நடவடிக்கைகளையும் பார்க்கின்றோம். பலியிடுதல், பண்டிகை கொண்டாடுதல், ஜெபம், காணிக்கை என பல பக்தியான காரியங்களை செய்தார்கள். எல்லாவற்றிலும் தங்களுடைய பக்தி வைராக்கியத்தை வெளிப்படுத்தினர். ஆனால் தேவனோ அவைகளை புறக்கணித்தார். காரணம், அவைகளை செய்கின்றவர்களின் வாழ்க்கை தேவனுக்கு பிரியமானதாக இல்லை. எனவே தேவன் அவைகளை வெறுத்தார். அதனால்தான் இங்கு கர்த்தர் ஓய்வு நாளையும் சபை கூட்டத்தையும் நான் இனி சகிக்க மாட்டேன் என்றார். இன்று நம்மிடத்திலும் கூட வெறுப்போ, கசப்போ, தாழ்மையற்ற அனுபவமோ, அழுக்கான மனநிலையோ காணப்படுமானால் நம்மையும் நம்முடைய செயலையும் தேவன் அங்கீகரிக்க மாட்டார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.